அனைவருக்கும் வணக்கம். இப்போ நம்ம இந்த வீடியோவில் ஏழாம் வகுப்பு தமிழ் பாடத்தில் இயல் ஒன்று டேம் ஒன்றில் எங்கள் தமிழ் பாடத்துக்கான புக் பேக் ஆன்சர்ஸ் தான் வந்து பார்க்க போகிறோம். வாங்க வீடியோக்குள்ளே போகலாம். ஃபஸ்ட்டு பாருங்கள், நெறி என்னும் சொல்லின் பொருள். ஆன்சர் வந்து வழி. நெறி என்னும் சொல்லின் பொருள் வழி. அடுத்து இரண்டாவது, குறளாகும் என்னும் சொல்லை பிரித்து எழுத கிடைப்பது டேஸ். குறளாகும் என்னும் சொல்லை பிரித்து எழுத கிடைப்பது டேஸ். ஆன்சர் குறள் கூட்டல் ஆகும். அடுத்து மூணாவது, வான் கூட்டல் ஒலி என்பதனை சேர்த்தெழுத கிடைக்கும் சொல் டேஸ். ஆன்சர் வானொலி. அடுத்து எங்கள் தமிழ் பாடலில் முதல் எழுத்து ஒன்று போல் வரும் மோனை சொற்களை எடுத்து எழுதுக. மோனை சொற்கள்னால் முதல் எழுத்து வந்து ஒரே மாதிரி வர்றது தான் மோனை சொற்கள். ஃபஸ்ட்டு பாருங்கள், கொல்லா கொள்கை, முதல் எழுத்து ஒரே மாதிரி வந்திருக்கா, அதனால் இது வந்து மோனை சொற்கள். அடுத்து ரெண்டாவது பாருங்கள், எல்லா என்றும், அதுலேயும் பாருங்கள் முதல் எழுத்து ஏ ஏ ஒரே போல் வந்திருக்கா, அதனால் இதெல்லாம் மோனை சொற்கள். அடுத்து இரண்டாவது பாருங்கள், இரண்டாம் எழுத்து ஒன்று போல் வரும் எதுகை சொற்கள். இரண்டாம் எழுத்து ரெண்டாவது எழுத்து ஒன்று போல் வந்துச்சுன்னா அது வந்து எதுகை சொற்கள். இப்போ நம்ம எதுகை சொற்கள் பார்க்கலாம். கொல்லா எல்லா, ரெண்டாவது எழுத்து இல் இல் இருக்கு, அப்போ ஒரே போல் வந்திருக்கு. அடுத்து பாருங்க, அன்பும் இன்பம், இரண்டாவது எழுத்து இன் இன் ஒரே போல் வந்திருக்கு, அதனால இது எதுகை சொற்கள். அடுத்து நம்ம ஏபு சொற்கள் பார்க்க போகிறோம். ஏபு சொற்கள் அப்படின்னா லாஸ்ட் எழுத்து வந்து ஒன்று போல் வருவது. புகழாது இகழாது, அதில் லாஸ்ட்டு இகழாது ஒரே போல் முடிஞ்சிருக்கு பார்த்தீங்களா, அதனால ஊக்கிவிடும் போக்கிவிடும், விடும் விடும் சொல்லி முடிஞ்சிருக்கு, அதனால இது வந்து ஏபு சொற்கள். அடுத்து நம்ம வந்து என்ன பார்க்க போகிறோம்னா குருவினா வந்து பார்க்க போகிறோம். ஃபஸ்ட்டு குருவினா பாருங்கள், தமிழ் மொழியின் பண்புகளாக நாமக்கல் கவிஞர் கூறுவன யாவை? இதற்கான ஆன்சர் மூணாவது பக்கம் இருக்குது. மூணாவது பக்கம் பாருங்கள், பாடலின் பொருள் சொல்லியிருக்கா, அதில் மூணு பேரா கொடுத்துருக்காங்க. அதில் மூணாவது பேரா பாருங்கள், நம் சொல்லி ஸ்டார்ட் ஆகுது, அதிலிருந்து போன்ற மொழியாகும், அது வரைக்கும் குருவினா ஃபஸ்ட் கொஸ்டினுக்கான ஆன்சர். அடுத்து ரெண்டாவது, தமிழ் மொழியை கற்றவரின் இயல்புகளை எழுதுக. அதற்கான ஆன்சரும் மூணாவது பக்கம்தான் இருக்குது. மூணாவது பக்கம் பார்க்கலாம். மூணாவது பக்கம் பாருங்கள், ஃபஸ்ட்டு பேரா இருக்குல்ல, அதில் ரெண்டாவது லைன் தமிழ் மொழியை சொல்லி ஸ்டார்ட் ஆகுது, அதிலிருந்து பேச மாட்டார், அது வரைக்கும் குருவினா இரண்டாவது கொஸ்டினுக்கான ஆன்சர். நெக்ஸ்ட் நம்ம இப்போ நம்ம சிறுவினா பார்க்கலாம். சிறுவினாக்கான ஆன்சர் பாருங்கள், எங்கள் தமிழ் பாடலில் நாமக்கல் கவிஞர் கூறும் கருத்துக்களை தொகுத்து எழுதுக. இதற்கான ஆன்சரும் நமக்கு அதே பேஜில் அந்த பாடலின் பொருள் இருக்குது பார்த்தீங்க, அதில் தான் இருக்குது. அதில் ஃபஸ்ட்டு ஸ்டார்டிங்லேருந்து இந்த லாஸ்ட்டு பேரா வரைக்கும் குறிச்சிக்கோங்க. இந்த மூணு பே பேராவுமே மூணு சிறுவினா மூணாவது கொஸ்டினுக்கான ஆன்சர்.